என் செல்ல குழந்தையே, உன்னிடத்தில் உன் தாயானவள் இந்த வராகி இன்று தனிமையில் பேச வேண்டும். உன்னை கைகூப்பி கெஞ்சி கேட்கிறாளே இந்த வராகி என்று என்னை நீ குறைவாக மதிப்பிட்டு விடாதே. என் குழந்தையே, என் பிள்ளையின் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஆபத்திலிருந்து உன்னை நான் காப்பாற்ற வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். இந்த பிரச்சனைகளுக்குள் நீ சிக்கிவிடக்கூடாது என்று நான் வந்திருக்கின்றேன். உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் இனி உனக்கான நன்மைகளை உன்னிடத்தில் எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி வந்த பிரச்சனைகளை எடுத்துச் சொல்லி அதிலிருந்து உனக்கான தீர்வினை கொடுக்க வந்திருக்கின்றேன். அத்தனைக்கும் மேலாக என் பிள்ளை இழந்த நிம்மதியை மீட்டு கொடுக்க வந்திருக்கின்றேன். எப்பொழுதும் என் பிள்ளை எதையாவது இழந்தது போல நீ உணர்கின்ற நேரம் உன்னோடு இருக்கின்ற உன் அம்மா உனக்கான நம்பிக்கையை உனக்கு கொடுக்க வேண்டும் அல்லவா? சுற்றி இருக்கின்ற யாருமே உனக்கு எதையுமே நடத்திவிட எண்ணாத பொழுது நான் உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க நினைக்கிறேன் என்றால் என்னை தவிர்த்து நீ செல்லலாமா? அதனால்தான் இன்று என் வார்த்தைகளை கேட்கச் சொல்லி கைகூப்பி கெஞ்சி கேட்கிறேன். என் குழந்தையே, பல விஷயங்கள் உனக்கே தெரியாமல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடந்து பல ஏமாற்றங்களை கொடுத்து விட்டது. என் குழந்தையே, தினமும் பேசி பேசி இந்த மனிதர்களிடத்தில் ஏமாந்து போய் நிற்பதை விட பேசாமல் இருப்பது எவ்வளவோ மேல் என்று சொல்லி நீ ஒதுங்கி விடுவது உனக்கு மிகவும் நல்லது. ஒரு உண்மை பல பொய்களால் தோற்று போனாலும் ஒரு நாள் உண்மை பல பொய்களை தோற்கடித்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இது போன்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற நேரம் உனக்கான ஒவ்வொரு வெற்றிகளும் உன்னை வந்து சேரப்போகின்ற தருணம் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உன்னை வழிநடத்தும் பொழுது நான் உனக்காக உன் கண் முன்னால் கொண்டு வந்து ஒவ்வொரு நல்ல விஷயத்தையும் நிறுத்தும் பொழுது என் குழந்தை அந்த நேரத்தில் அதை நீ உணர்ந்து விட்டால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றத்தை ஒரு சேர உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. எந்த இடத்திலும் எதையும் விட்டு விடாமலும் எந்த நேரத்தில் உனக்கான நன்மைகளை நீ இழந்து விடாமலும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கானது என்பதனை புரிந்து கொண்டு நீ பெருமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிருக்க வேண்டும். உன் அம்மா நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த விதத்திலும் இந்த வாழ்க்கையின் மீது வெறுப்பு மட்டும் வந்துவிடக்கூடாது. யார் என்ன செய்தாலும் எவ்வளவு பொய்களை சொன்னாலும் நிச்சயமாக ஒரு நாள் இந்த பொய் வெளிவந்தே தீரும் என்பதனை மறந்து விடாதே.
என் குழந்தையே, உன்னுடைய மனது தனிமையை தேடுவதற்கு காரணம் யாரும் இல்லை, யாருமே இல்லை என்கின்ற காரணம் இருக்கிறதல்லவா? காரணத்தால் அல்ல, இருப்பவர்கள் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்ற காரணத்தால் தான் நீ தனிமையை தேடுகிறாய். அதனால் யாரும் இல்லை என்று சொல்வதை விட யாரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று சொல்வதுதான் நியாயமான விஷயமாகும். என் குழந்தையே, இன்று உன் தாயானவள் இந்த விஷயத்தை தனிமையில் பேச வேண்டும் என்று சொன்னதற்கு என்ன காரணம் தெரியுமா? என் குழந்தையே, நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உனக்கான மிக பெரிய மாற்றத்தை கொடுக்க வேண்டி வரும் பொழுது அந்த நேரம் என் பிள்ளை தேவையில்லாத நன்மைகளை எல்லாம் நீ தொலைத்துவிட்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற கஷ்டங்களை மட்டும் தூக்கி சுமக்கிறாய். இதை கண்டு உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறார்கள். இதனை என் பிள்ளை நீ முழுமையாக புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கான நம்பிக்கையோடு அத்தனை விஷயங்களையும் என்னவென்று நீ தெரிந்து கொண்டால் போதும். நீ சந்தோஷப்படுகிறாய் என்று தெரிந்த உடனேயே சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் வேண்டும் என்றே உனக்கு காயத்தை கொடுக்க துணிவார்கள். அதனால் இதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உன் முன்னால் வருகின்ற உன் தாயானவள் உனக்கு கொடுக்கின்ற அற்புதங்களை மட்டும் நீ என்னவென்று புரிந்து கொண்டால் அதுவே இனி உனக்கான சந்தோஷங்களை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையை, கண்களால் பேசிக்கொள்ளும் மௌன மொழியை இங்கு பலரிடமிருந்து என் பிள்ளை நீ கற்றுக்கொண்டிருக்கிறாய். அதாவது சிலர் உண்மையாகவே அன்பு கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆனால் அதை வெளிப்படுத்த தெரியாமல் ஒதுங்கி நிற்பார்கள். அந்த நேரத்தில் அவர்களின் கண்களோடு பேச நீ முயற்சி செய்தாயானால் நிச்சயமாக உனக்கு ஒரு நல்ல பதில் அவர்களிடத்திலிருந்து கிடைத்துவிடும் என்பதுதான் உண்மை. இது போன்ற உறவுகளும் உன் வாழ்க்கையில் இருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்ததற்கு என்ன காரணம்? என் குழந்தையே, தேவையில்லாத விஷயங்கள், தேவையற்ற சூழ்நிலைகள் என்று ஒவ்வொன்றையும் எண்ணி வேதனைப்பட்டு கொண்டிருப்பதை விட உனக்கு நடக்கின்ற சில உண்மைகளை நீ என்னவென்று புரிந்து கொண்டால் நிச்சயமாக அது உனக்கான நல்ல மாற்றங்களை ஒரு சேர கொண்டு வந்து கொடுக்கும். என் குழந்தையை, எப்பொழுதுமே வயது ஆக ஆகத்தான் எப்பொழுதும் தேக்கு மரத்திற்கு பலம் அதிகமாக இருக்கும். அதுபோல வயதும் அனுபவமும் ஆக ஆகத்தான் திறமையும் ஒரு மனிதனுக்கு அதிகரிக்கும், மனதில் பக்குவமும் அதிகரிக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரம் நமக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ சொன்ன ஒரு விஷயத்தை உன் தாயானவள் உன்னிடத்தில் சொல்லவா? பொய் சொன்னால் பாவம், ஏமாற்றினால் பாவம், ஒருவரின் மனதை நோகடித்தால் பாவம், துரோகம் செய்தால் பாவம் என்று சொல்கின்றாயே அம்மா. இங்கே இதையெல்லாம் செய்கின்றவர்கள் நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பொய் சொல்கின்றவர்களும் மற்றவர்களை ஏமாற்றுகின்றவர்களும் மற்றவர்களின் மனதை நோகடிக்கின்றவர்களும் மற்றவர்களை கண்ணீர் சிந்த வைக்கின்றவர்களும் இங்கே நல்லபடியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று என் குழந்தை நீ சொல்கிறாயல்லவா? இதுவெல்லாம் ஒரு மாயை தோற்றம். அவர்கள் செய்த தவறுகளுக்கான தண்டனைகள் இருமடங்கு அதிகமாக அவர்களுக்கு கிடைக்கப் போகிறது என்பதனை அவர்களுக்கு உணர்த்துகின்ற நேரம். இனி என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, உனக்கான வெற்றியை நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் அது போதும். இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற சந்தோஷங்களை மீண்டும் உன் கைகளில் ஒப்படைப்பதற்குத்தான் என்பதனையும் புரிந்து கொள். அவனவன் செய்கின்ற பாவம் இன்று வேண்டுமானால் அவனுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பது போல தோன்றலாம். ஆனால் நாளை ஒட்டு மொத்தமாக ஒரு சேர ஒரே நேரத்தில் அத்தனை துன்பங்களையும் கொடுக்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை என்னவென்று அவர்களுக்கு புரிந்துவிடும். என் குழந்தையை, எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கும் பொழுது ஒருவர் பேசுவதை யாராலும் நிறுத்த முடியாது. அதே நேரத்தில் ஒருவர் சோகமாக இருக்கிறார் என்றால் யார் நினைத்தாலும் அவர்களை பேச வைக்க முடியாது. இது ஒருவரால் செய்ய முடிகிறது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்தையும் எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. எந்த சூழ்நிலைகளை நினைத்தும் வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு கொண்டு வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. நல்லபடியாக இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து தந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு நல்லது நடக்க வேண்டி உன் தாயானவள் நான் உன்னை தேடி வரும் பொழுது நிச்சயமாக எக்காரணம் கொண்டும் அதை விட்டு விடாதே. என் பிள்ளையே, நாளை நான் ஒரு வெள்ளை போர்வைக்குள் மூடப்பட்டிருக்கும் பொழுது ஆனவரும் சரி ஆகாதவரும் சரி என்னை பார்க்க வரலாம். அந்த கூட்டத்தில் எனக்கு பிடித்தவர்கள் இருக்க வேண்டும் என்று சில நேரங்களில் எல்லாம் என் பிள்ளை ஆசைப்படுகின்றாய். இன்னும் சிலர் எப்படி தெரியுமா? நான் இருந்தாலும் என் முகத்தில் யாரும் விழிக்கக்கூடாது. நான் இந்த உலகத்தை விட்டு சென்ற பிறகு எனக்கு பிடிக்காதவர்கள் எல்லாம் என்னை தேடி வரக்கூடாது என்று நினைப்பார்கள். உலகத்தை விட்டு சென்ற பிறகும் கூட இது போன்ற ஒரு விஷயம் யாருக்கும் இந்த வாழ்க்கையில் நடந்துவிடக்கூடாது என்பதில் நீ முழு கவனத்தோடு இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியை ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கட்டும். ஒவ்வொரு நாளும் உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கட்டும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்றெல்லாம் எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை என்னவென்று புரிந்து கொண்டு உனக்கான மகிழ்ச்சியை தேடவும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அற்புதத்தை கண் திறந்து பார்க்கவும் நீ தயாராக இரு. தேவையில்லாத எண்ணங்களை சுமந்து கொண்டு தேவையில்லாத ஆணவமும் செருக்கும் இருந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் முன்னின்று உனக்கு நடத்துவேன். நான் முன்னின்று உனக்கு வழி நடத்தி கொடுப்பேன் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே. தெய்வத்தின் முன்னால் நிற்கின்றவனுக்கு அடக்கமும் பணிவும் அவசியம். அது இல்லாத பொழுது நீ தெய்வத்தின் முன்னின்று என்னதான் செய்தாலும் அது அவனுக்கு மட்டுமல்ல அவனை சார்ந்தவனுக்குமே எந்த பலனையும் கொடுக்காது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் உனக்கானவற்றை நான் உன் கைகளில் ஒப்படைக்க நினைக்கும் பொழுது அதையெல்லாம் புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று உணர முயற்சிகளை செய்து கொண்டிரு. உன்னோடு நான் வருகிறேன் என்பதும் உனக்காக நான் உன்னை தொடர்கிறேன் என்பதும் இந்த வாழ்க்கையில் மாற்றிவிட முடியாத ஒரு விஷயம். இந்த வாழ்க்கையில் ஒருபோதும் மீட்டு கொண்டு வர முடியாத ஒரு விஷயம். அதனால் இதையெல்லாம் உணர்ந்து தெரிந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற நன்மைகளை என்னவென்று நீ நல்லபடியாக தெரிந்து மனமகிழ்ச்சியோடு நீ இருந்து விட்டால் அது போதும். உனக்கான ஒவ்வொரு வெற்றிகளையும் நான் உறுதி செய்து உனக்கு கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே உனக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். நல்ல திருப்பங்களை இந்த வாழ்க்கை உனக்கு உணர்த்தும். எந்த காலகட்டத்திலும் எதையும் தொலைத்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் எதையும் இழந்து விடாதே.
உன்னை தேடி நான் வருகிறேன் என்பதனை தெரிந்து கொண்டால் உனக்காக நான் வருகின்ற இந்த மாற்றங்களுக்கு என் பிள்ளை எப்பொழுதும் நீ கட்டுப்பட்டு நடந்து விட்டால் அது போதும். இனிமேல் எந்த நிலையையும் கடந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள். அம்மா சொன்னது போல சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் இது போன்ற ஒரு மனநிலைக்கு உன்னை தள்ள முயற்சி செய்வார்கள். நமக்கு எதுவும் வேண்டாம், யாரும் வேண்டாம், இந்த வாழ்க்கையை வேண்டாம் என்பது போல ஒரு தீமையான மனநிலைக்கு உன்னை தள்ளிவிட இவர்கள் முயற்சிகளை செய்வார்கள். இந்த இடத்தில் நீ விழித்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இந்த வாழ்க்கையை எப்பொழுதும் உனக்கு கேள்விக்குறியாக இவர்கள் மாற்றி விடுவார்கள் என்பதனை மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கு நல்லது நடக்காதபடிக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் இவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் தாயானவள் எந்த நிலையிலும் உன்னை கைவிடாதவள், எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். வராகியின் அன்பு ஒருவருக்கு புரிந்துவிட்டால் நிச்சயமாக எப்பொழுது தாய் நம்மை தேடி வந்தாலும் அவளை விட்டு விலகி நிற்க மாட்டார்கள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் நான் உன்னோடு வருகின்ற இந்த நேரம் இனி உன் வாழ்க்கை நீ நினைத்ததை விட பேரதிசயங்களை எல்லாம் உனக்கு நடத்தும். மிகப்பெரிய நம்பிக்கைகளை எல்லாம் உனக்கு நல்லபடியாக உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடந்ததும் நடப்பதும் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருப்பதும் உனக்கு நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணர்ந்து கொள். எந்த இடத்திலும் தெய்வத்தை விட்டு ஒரு அடி கூட விலகி நிற்க நினைக்காதே. கஷ்டம் வந்தால் தெய்வத்தின் நமக்கு தரவில்லை என்று கோபப்படுவதும், நல்லது நடந்தால் தெய்வம்தான் கொடுத்தது என்று சொல்ல உனக்கு மனது வராமலும் இருப்பது மிகப்பெரிய தவறு. தெய்வ நம்பிக்கை உள்ள குழந்தைகள் தெய்வத்தின் அன்பினால் தன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதுவே அவர்களுக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய பாக்கியம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.